இதுலேயும் டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா தெரியாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், என்ன டவுட் எப்படின்னு. அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி கேபிள் ஃப்ரெண்ட்ஸ் பேப்பர் எப்படி வைக்கிறேன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், தெரியாதவங்க அதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒயர் சுற்றுறது எப்படின்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், அதுவும் பார்த்துக்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லோடிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு காயில் போட்டாச்சு, சரிங்களா? ஃபஸ்ட்டு காயிலுக்கு பார்த்தீங்கன்னா இடையில எட்டு கார்டு இருக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இது ரெண்டு ஒன் டு டென். இதுக்கு மேலே இன்னொரு காயில் வரும். பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. இது இதுலேருந்து எண்ணும்போது பத்து வருதுங்களா? அப்போ ஒன் டு டென்னு வச்சுக்கணும், சரிங்களா? சென்டரில் எட்டு கார்டு இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செயின் winding போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் லீடு ஒயர் ரைட் சைடு விட்டுருக்கேன், சரிங்களா? இது லூப் ஒயரு, இது லீடு ஒயரு, கேபிள் கேபிள் ஜாயினில் வர்றது. அடுத்த காயில் போட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த காயில் போட்டேன். இதுக்கு ரெண்டு குச்சி வச்சுட்டேன். இதுக்கு வந்து ஃபைபர் குச்சி இருக்குது, மூங்கல் குச்சி இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூங்கல் குச்சி வைக்கிறேன். உள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு அப்படியே உடச்சி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ அடுத்து இந்த ஒயர் வருது பார்த்தீங்களா, இது போடக்கூடாது. இது வந்து ஒரு பேஸ் கணக்கு வச்சுக்கோங்க, ரெட் பேஸ்ன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ ஒரு பேஸ் போட்டால் நீங்கள் ஆப்போசிட் ஆப்போசிட் போடுற மாதிரி இருந்தால் இதுக்கு ரெண்டு கார்டுக்கு, சரிங்களா? இங்கே இங்கே போடணும். நம்ம இப்போ செயின் winding தான் போட போகிறோம். ஆப்போசிட் winding அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ செயின் winding எப்படி போகிறோன்னு பார்ப்போம். இப்போ நான் வந்து லீட் ஒயர் ரைட் சைடு விட்டுருக்கேன் பார்த்தீங்களா, அதனால நீங்கள் ரைட் சைடு தான் எடுக்கணும். லீட் ஒயர் ரைட் சைடு விட்டுருந்தீங்கன்னா ரைட் சைடில் ரெண்டு ஸ்லாட் தள்ளி, சரிங்களா, மூணாவது ஸ்லாட்டில் பேப்பர் வச்சுக்கோங்க. ரைட் சைடில் ரெண்டு ஸ்லாட் தள்ளி மூணாவது ஸ்லாட்டில் பேப்பர் வச்சுக்கோங்க. இப்படி இருந்து எட்டு கார்டு எடுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. புரிஞ்சுங்களா? நான் வந்து ரைட் சைடு லீடு ஒயிட் விட்டுருக்கிறேன், அதனால் ரைட் சைடில் ரெண்டு ஸ்லாட் விட்டுருக்கிறேன். இந்த ரெண்டு ஸ்லாட் பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் இருக்குது. ஆனால் நம்ம வந்து இப்போது எல்லோ பேஸ் போட போகிறோம். இப்போ ரைட் சைடில் ரெண்டு காடி விட்டுட்டு ரைட் சைட்லேருந்து கணக்கு வச்சுங்க எட்டு காடி. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, சரிங்களா? இப்போ அடுத்த கையில் போட்டு காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த பேஸு போட்டாச்சு. செகண்டு ஃபஸ்ட்டு செகண்டு, சரிங்களா? பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு செட்டு போட்டேன். அதுக்கு அடுத்து ரெண்டு ஸ்லாட் கேப் விட்டுக்கிறேன். இந்த ரெண்டு ஸ்லாட்டில் வந்து இந்த ஃபஸ்ட்டு செட்லேருந்து ஒரு ஒயர் வருது பார்த்தீங்களா, இந்த ஒயர் வரும், சரிங்களா? இந்த இதுக்கு அடுத்து ரெண்டு ஸ்லாட் மூணாவது பேஸுக்கு வந்து ப்ளூ பேஸுக்கு வந்து இந்த ரெண்டாவது செட்டு போட்டிங்களா, இதுலேருந்து ரெண்டு ஸ்லாட் தள்ளி விட்டுக்குங்க. இதுலேருந்து ரெண்டு மூணாவது செட்டு, இந்த இந்த செட்டுக்கு என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணீங்களோ சேம் அதே. இதுலேருந்து ரெண்டு ஸ்லாட் தள்ளி விட்டு இங்கேருந்து எட்டு காடி விடுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வரும். ஓகேங்களா? ரெண்டு நாலு ஆறு எட்டு, சரிங்களா? இப்போ மூணாவது காயில் போட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ மூணாவது செட்டு போட்டோம் பார்த்தீங்களா? ஒன்று ரெண்டு மூணு, அதாவது R Y B, red yellow blue, மீண்டும் ரெட்டு. இந்த நாலாவது செட்டு மீண்டும் ரெட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். நாலாவது செட்டு உங்களுக்கு எதுன்னு கன்ஃபியூஸாக இருக்கும், நம்ம எல்லாமே போட்டுமே எது போடுறதுன்னு, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்லாட்டுக்கு பேப்பர் வச்சுக்கோங்க. சேம் முன்னாடி எப்படி இந்த ரெண்டு ஸ்லாட் தள்ளி வச்சிங்களோ அதே மாதிரி இங்கேயும் ரெண்டு ஸ்லாட் தள்ளி இங்கே வச்சுக்கோங்க. கடைசி செட்டு போட்டோம், அதுலேருந்து ஒன்று ரெண்டு ரெண்டு ஸ்லாட் விட்டு இதில் வாங்கி பார்ப்போம். சேம் லெஃப்ட் சைடில் எட்டு ஸ்லாட் விட்டுங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு. ஒவ்வொரு காயிலுக்கு இடையில எட்டு ஸ்லாட் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக, சரிங்களா? ஃபஸ்ட்டு செட்டுக்கு ரெண்டு ஸ்லாட் தள்ளி விட்டீங்க, செகண்டு அதே மாதிரி தேர்டு தேர்டு செட்டு முடிச்சிங்க இல்லையா, அங்கேருந்து ரெண்டு ஸ்லாட் தள்ளி மூணாவது ஸ்லாட்டில் பேப்பர் வச்சு அங்கேருந்து இடையில எட்டு ஸ்லாட், ரெண்டு நாலு ஆறு எட்டு, சரிங்களா? இப்போ இதுக்கு எந்த காயில் போடுறது அப்படின்னா, அதாவது நீங்கள் பேப்பர் வச்சிங்க பார்த்தீங்களா, இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு காயில் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு ஒயர் வரும், லூப் ஒயர், புரிஞ்சுங்களா? அந்த ஒயர் எந்த காயில் வருதுன்னு பாருங்கள். இந்த காயில் இது ரெண்டும் போடக்கூடாது. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணாவது செட்டு முடிச்சுட்டு மூணு பேஸ் முடிச்சுட்டு மறுபடியும் நாலாவது பேஸ் காயிலுக்கு வந்து நீங்கள் இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஸ்லாட்டு தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு ஸ்லாட். இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு இந்த செட்டில் வந்து ஒரு ஒயரு லூப் ஒயர் வரும். சரிங்களா? பார்த்துக்குங்க. இந்த காயிலுக்கு வருது. சரிங்களா? இந்த காயில் தான் போடணும் அடுத்து. சரிங்களா? அது ரெண்டும் போடக்கூடாது, இது ரெண்டும் அடுத்து அடுத்து. இந்த காயில் உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுங்களா? இந்த ஆப்போசிட்லேருந்து வர ஒயர் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த உள்ளே போகணும். இந்த செட்டில் வர்ற ஒயர் பார்த்தீங்கன்னா இதில் உள்ளே போகணும். சரிங்களா? இப்படியே தலையிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஒன் ஹேண்டில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன், அதனால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நல்லா பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆப்போசிட்டில் இங்கிருந்து வர ஒயரு இப்படி போகணும். நீங்கள் இங்கிருந்து வர ஒயர் இப்படியே வர்ற மாதிரி தள்ளிடாதீங்க. காயில் இன்சர்ட் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? இந்த செட்லேருந்து வர்ற ஒயரு இந்த சைடு வரணும், இந்த காயிலுக்கு. இந்த ஆப்போசிட்டில் நான் எடுத்து பார்த்தீங்களா லூப் ஒயர், அது வந்து உங்களுக்கு இந்த காயில் வரணும். இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெண்டு காயிலும். நான் உங்களுக்கு இது அடுத்த காயில் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாலாவது செட்டு போட்டு பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதாவது ஆறு ஒய் பி ஆர் எகைன். நான் சொன்ன மாதிரி லூப் ஒயரு. சரிங்களா? இப்போ அடுத்த காயில், இது வந்து கடைசி காயில். எப்போ கடைசி காயில் எப்படி போட்டாலுமே அதுலேருந்து ரெண்டு ஸ்லாட் தள்ளி கணக்கு. ஓகேங்களா? நீங்கள் கண்ணை மூடிட்டு போடலாம். இது கடைசி செட்டு போட்டோம் இல்லைங்களா, இதுலேருந்து ரெண்டு ஸ்லாட் ஒன்று ரெண்டு அங்கே பேப்பர் வைக்கணும். புரிஞ்சுங்களா? மறுபடியும் இங்கிருந்து இப்படி எட்டு காடி, ரெண்டு நாலு ஆறு எட்டு. இங்கே வந்து உங்களுக்கு ஸ்லாட்டு கேப் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இந்த பேஸ் க்ளோஸ் ஆயிருச்சு. ஒரு பேஸ், இது ரெண்டும் சேர்ந்தா ஒரு பேஸ். சரிங்களா? இது ரெண்டு ரெட்டு, அடுத்து இங்கே வர்றது எல்லோ. புரிஞ்சுங்களா? இதுக்கு எப்படி போடணும்னா, நீங்கள் இந்த பேப்பர் வச்சதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஒயர் வருது பார்த்தீங்களா, இந்த ஒயர் வர்ற காயில் தான் அங்கே போடணும், இந்த காயில். சரிங்களா? இந்த காயில் வந்து அடுத்த காயிலுக்கு இது விட்டுட்டு இந்த அடுத்து வருது பார்த்தீங்களா, இது கடைசி காயில்.
நீங்கள் இந்த ஒயரு ரைட் ரைட் சைடில் விட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் ரைட் சைடில் தான் விடணும், மாற்றிடக்கூடாது. நான் வந்து இந்த ஒயர் வந்து இப்படி ரைட் சைடில் போட்டனால நான் இப்படி வர்றேன் இப்படி வர்றேன். சப்போஸ் இந்த ஒயர் இங்கே வர்ற மாதிரி நீங்கள் வைண்டிங் பண்ணிங்கன்னா இப்படி கட்டணும், ரிவர்ஸில் போகணும், சரிங்களா? ஆன்டி கிளாக் வைஸில். இப்போ இந்த காயில் போட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வர்ற மாதிரி விட்டுருக்கோம் பார்த்தீங்களா? இந்த ஒயரு வந்து இதில் ஜாயிண்ட் ஆகும் ரெண்டுமே. இது வந்து இங்கே, சரிங்களா? ஒயர் காயமாகாமல் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு பார்த்துக்குங்க. ஆல்ரெடி இந்த காயில் போட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இதுவும் போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போ வந்து கடைசி காயில், சரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா கடைசி காயில், இவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இப்போ இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு, சரிங்களா? அஞ்சு செட்டு போட்டோம். இது கடைசி காயில் ஆறாவது செட்டு. ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஒவ்வொரு காயிலும் போடும்போது வந்து காயில் நல்லா இப்படி அமுத்தி விட்டுக்கணும். நான் அது உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த எப்படி கட்டையில் இந்த மாதிரி இந்த மாதிரி கட்டையில் தட்டாமல் இந்த மாதிரி ரப்பர் ஹேமரும் அதிகமாக யூஸ் பண்ணாமல் கையிலேயே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து கையிலேயே இப்படி அமுத்தி விட்டுக்குங்க, இப்படி விரித்து விட்டுக்குங்க. அப்போ தான் அடுத்த காயில் போட முடியும், சரிங்களா? இப்போ கடைசி காயில் எப்படின்னு பார்ப்போம். நீங்கள் இதில் லாஸ்ட்டு செட்டு போட்டிங்க பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எப்பவும் போல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆட ஒரு செட்டு கடைசி காயில் முடியுதுன்னா அதுலேருந்து தான் கணக்கு, சரிங்களா? அது கடைசி இது முடிஞ்சுக்குது, சரிங்களா? இங்கேருந்து ரெண்டு ஸ்லாட் தள்ளி ஒன்று ரெண்டு இந்த காடி, சரிங்களா? மறுபடியும் நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இங்கேருந்து எட்டு ஸ்லாட் இன்சைடு, ரெண்டு நாலு ஆறு எட்டு. புரிஞ்சா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த காயில் உங்களுக்கு போட்டுட்டு காட்டுற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆறு செட்டு போட்டு ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் இதுலேயும் டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா தெரியாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், என்ன டவுட் எப்படின்னு. அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி கேபிள் ஜாயின் போடுறதுன்னு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி ஃபினிஷிங் பண்ணணும்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நேரில் இப்படி இருக்குங்களா, இதெல்லாம் நீங்கள் கையிலேயே முடிஞ்ச அளவுக்கு கையிலேயே அமுத்திக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதிகமாக தட்டாதீங்க ஃப்ரெண்ட்ஸ் காயிலில்.
இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கையிலேயே அமர்த்தி விட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? கொஞ்சம் டைட்டான மோட்ரு, கொஞ்சம் ரிஸ்க்கான இருக்கிற மோட்ரு மட்டும் லைட்டாக தட்டுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக இது இது வந்து கொஞ்சம் ஃப்ரீயான ஃப்ரீயாக இருக்க மோட்ரு காயில் கட்டுறதுக்கு, அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஒரு சில மோட்ரு ரொம்ப டைட்டாக இருக்கும், அதை மட்டும் நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி ஃபைபர் கட்டை அப்படின்னா இந்த மாதிரி ரப்பர் ஹேமர் இந்த மாதிரி யூஸ் பண்ணி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. சரிங்களா? இது எப்படி ஃபினிஷிங் பண்ண, இந்த சைடு ஃபினிஷிங் பண்ணிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் சைடு ஃபினிஷிங் பண்ணிட்டேன். சரிங்களா, இது கஷ்டமான வேலையில இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் வெல் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஈஸி தான். மொத்தமாகவே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸில் காய் ஃபார்ட்டி மினிட்ஸில் காயில் கட்டிடலாம். சரிங்களா? சப்போஸ் நீங்கள் ஏதாவது இந்த ஒயர் இன்செர்ட் பண்ணும்போது இல்லை ஏதாவது ஒயர் நீங்கள் குச்சி வைக்கும்போது காயமாகிருச்சு அப்படின்னா அதை எப்படி சரி கண்டுபிடிக்க, அந்த ஒரு ஒயர் மட்டும் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி அந்த ஒரு ஒயர் மட்டும் எப்படி கண்டுபிடிக்கிறது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சை ஒரு சைடு ஃபினிஷிங் பண்ணிட்டோம். கேபிள் ஜாயிண்ட் கனெக்ஷன் எந்தெந்த ஒயர் எடுக்கணும்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், தெரியாதவங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கேபிள் தண்ணி இறங்காமல் பத்து வருஷம் ஆனாலும் தண்ணி இறங்காமல் கேபிள் ஜாயிண்டில் தண்ணி இறங்காத மாதிரி நம்ம கேபிள் டேப் அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி டேப் அடிக்கிறதுன்னு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் ஏதாவது வீடியோ உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது தனியாக வீடியோ போடுறோம். Thank you.